ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம SSK இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு நான் தான் கெத்து, நான் தான் ஊர்லேயே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனா போட்டிருந்தேன் இல்லையா, அவன் வாயிலே கும்மு கும்மு கும்முன்னு குத்துறதுக்கான நேரம் வந்துருச்சு. அதுவும் எப்படி சீக்கிரமாகவே வந்துச்சு. இந்த இலக்கியாவையும் கௌதமியும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுக்குமே வழி இல்லை. அதுக்கப்புறம் அவங்க நம்ம காலில் வந்து விழுறதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. அதனால் அவங்கள இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு SSK ஒரு முடிவு பண்ணி வச்சிருந்தானே, ஆனால் அது எதுவுமே நடக்கவே இல்லை. இப்போ என்ன அதுக்கு பதில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நினச்சது எல்லாமே தலைகீழாக நடந்திருக்கு. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த SSK இருந்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அவங்கள நோண்டிக்கிட்டே இருக்கிறது. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நோட்டை வர்றது. இன்னொன்று அவங்கள போய் அப்பாடா எப்படியும் நடுத்தெருவுக்கு வந்துட்டீங்களா, எதுக்கு தான் என் பேச்சை கேட்கணுன்றது, நான் சொல்கிறத கேட்டு கம்பெனி என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ 5ஓ 10ஓ தூக்கி போட்டிருக்கோம், அதை வச்சு நீங்கள் பொழைச்சிருந்துக்கலாம், வயிற்றுக்கும் வாய்க்கும் வச்சு சரியாக போயிருக்கும். இன்னொன்று ஏதோ என் கம்பெனியில் வந்து வேலைக்கு கூட சேர்ந்துருக்கலாம், அதுக்காக நான் சம்பளம் ஏதோ 5000மோ 10,000மோ கொடுத்துருப்பேன். அப்படி எதுக்குமே ஒத்து வராமல் போனதுனால இப்போ பார்த்தியா கடைசியில் நடு ரோட்டில் நிற்க வேண்டியதாக போச்சுன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் வெறுப்பேற்றினே இருக்கிறது. அதனால் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் அப்படியே மண்டை சூடு சுருன்னு ஏறினதுனால வச்சான் பாரு ஆப்புன்னு சொல்லிட்டு இப்போ வச்சாங்க பாருங்க ஆப்பு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு இல்லையா, அந்த கேஸில் இப்போதைக்கு இந்த SSK ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கான். ஆனால் ஏதோ பெரிய இது தேச துரோகி வச்சு தேச தலைவன் வந்து ஜாமீனில் வந்த மாதிரி என்ன சீனா போட்டிருந்தான், அதனால தான் இவனுக்கு வச்சான் பாரு கடவுள் அப்படின்ற மாதிரி இந்த கௌதம் வந்து மறுபடியும் அந்த கேஸை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த இதில் வந்து அவருக்கு எதிரான எவிடன்ஸ் ஆதாரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் இந்த SSKவை கத்தரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த SSK மறுபடியும் இப்போ நல்லா மாட்டிக்க போகிறான். இந்த பைத்தியக்காரன் வந்து வாயை வச்சுன்னு கம்முன்னு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சீனா போட்டா பாரு. அடா டேய் கிழட்டு பையிலே, நீ இங்கே இருக்கிறதுனால தானே ஓரா சீனா போடுற, போய் ஜெயிலில் கொஞ்ச நேரம் அனுபவிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த SSKவை அமுச்சு விட்டுறாரு ஜெயிலுக்கு. அது எப்படின்னா, அன்னைக்கு இயரிங் வர்றப்ப வீட்டில் வந்து நல்லா சீனா போட்டிருந்தான், முன்னாடி நாள் ஓவராக பேசியிருந்தான். இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்கின்னு நம்ம SSKவும் இலக்கியாவும் நாளைக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அதையும் அவங்க வக்கீல்கிட்ட கரெக்டாக குத்துறாங்க ஒரு எவிடன்ஸாக. ஏன்னா இந்த கிழவன் எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டிருக்கான், அந்த கோர்ட்டுக்கு வர நேரத்தில் எப்படி இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலங்காலையில் கோர்ட்டு வந்து கூடியது. வெளியே வரைக்கும் அந்த SSK பார்க்கணுமே அப்படியே டிப்பு டாப்புன்னு ஓவரா சீனை போட்டு வரான். அந்த கோர்ட்டு வாசலுக்கு உள்ளே போகிறப்ப அந்த கோர்ட்டை கட்டிடுறாரு. உள்ளே பார்த்தா அழுக்கு துணி, அதுவும் இல்லாமல் மருந்து வாசனை அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வர முடியாத வந்த மாதிரி சீனை போட்டுன்னு ஒரு சீனை போட்டு நின்றுக்கிறான். அதுக்கப்புறமா உள்ளே வந்து வீல் சேர் வேறு, வீல் சேரில் ஏற்றின்னு வந்ததும் ஐயோ சார் என்னை மன்னிச்சிருங்க, நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே முணங்கத்துக்கு ஆரம்பிச்சிட்டாரு இந்த SSK. அதை பார்த்து நம்ம ஜட்ஜுந்துக்கிட்டு இப்படி உடம்பு சரியில்லாதவரை, உடம்புக்கு முடியாதவரை எதுக்காக நீ எங்கே ஏரிங்கு கூப்பிட்டு வந்தீங்க, இது வந்து தப்பு இல்லையா, சட்டப்படி குற்றம் அப்படி இப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறமா உங்கள் வாதத்தை தொடங்குங்க, ஆனால் அவருடைய மனசு புண்படுற மாதிரி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனசு மட்டுமா புண்படக்கூடாது, என்னென்ன புண்படக்கூடாதுன்றதை நாளைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் இருந்துக்கிட்டு அந்த எஸ்எஸ்கேவுக்கு எதிராக இருந்த ஆதாரம் மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொன்று நேற்று நடந்தது சார், ஏன்னா நீங்கள் வந்து இதை சிசிடிவியில் வேணால் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டரில் போய் பார்த்தா அந்த சிசிடிவி கேமராவில் பதிவானது எல்லாமே உண்மைதான். இந்த எஸ்எஸ்கே தான் போய் ஓவராக பேசியிருக்கான். இங்கே வந்து ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு அங்கே வந்து இலக்கியாவையும் கௌதமும் அசிங்கப்படுத்தி பேசுனது, நல்லா டிப்டாப்பாக போடுறது, அதுக்கப்புறம் பார்ட்டி அது இதுன்னு சொல்லிட்டு ஓவராக என்ஜாய் பண்ணது அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரமும் இப்போ ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. அதனால் எதுலேருந்து தப்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை பிச்சுக்குன்னு இருக்கிறாரு இந்த எஸ்எஸ்கே. ஐயோ என்னடா இது, இதெல்லாம் எப்படா இதுங்க பண்ணிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ எஸ்எஸ்கே ஏற்கனவே இலக்கியாவும் கௌதமும் ஏதாச்சும் ஒரு ஈ எறும்பு நுழையிற இடம் இருந்தாலே அதில் வந்து கேமராவை கொண்டு வந்து உங்களை வந்து ஃபோட்டோ எடுத்துருவாங்க, கேமராவில் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்ககிட்ட ஓவராக சீனை போட்டு பேசுங்க, அவங்க சும்மா இருப்பாங்களா? அதனால தான் உங்களை பாரு பிடிச்சாங்க பாருங்க. வேறு கேமரா, அந்த கேமராவில் படி பக்காவாக 3D 4Dன்னு எத்தனை கே இருக்கோ அத்தனை கேவிலையும் அந்த பிக்சர் வந்து கரெக்டாக சேவ் ஆயிருக்கு. அதுவும் தெளிவாக முக ஜாடை எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதை கண்ணால் பார்த்த சாட்சிகளும் வந்து கரெக்டாக சாட்சி சொல்ல, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே மாட்டினான். இந்த மாட்டினதுனால அவனை ஜெயிலில் தூக்கி போட்டுறாரு நம்ம ஜட்ஜி. ஏன்டா டேய் நீ வந்து இவ்வளோ கேக்கு மாதிரி கில்லாடி வேலையெல்லாம் பண்ணிட்டு கோர்ட்டை வாடா ஏமாத்துற, சட்டம் தன் கடமையை செய்யணும் உனக்கு தெரியுமா தெரியாதா? நாங்கெல்லாம் உன்ன மாதிரி ஆளுகளுக்கு கை வேலை செஞ்சுட்டு இருந்தா அதுக்கப்புறம் இந்த பொதுமக்களுக்கு யாரா நல்லது செய்வான் பண்ணாடத்தலையா? அதனால் போய் ஜெயிலில் கொஞ்ச நாள் கம்பி என்ன சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன, போய் வாடா ஏ ராசா தீராசானி அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவை எல்லாரும் போய் ஜெயிலில் வழி அனுப்பி வச்சுட்டு வராங்க. இதுக்கு மேலே எங்கள் கிட்ட மோதன மாவனே நீ மறுகைய சால்னடா அப்படின்னு சொல்லிட்டு சவாலாக விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.